எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பொதுவா நம்ம என்ன செய்யறோம், அதாவது கடவுள்கிட்ட வந்து நம்ம என்ன செய்வோம்னா, இது நடக்கவே மாட்டேங்குது, அது நடக்கவே இல்லை, என்ன நான் ஒரு பஞ்சமிக்கு வந்தேன் ஒன்றும் நடக்கலை. இல்லை நீங்கள் எந்த கோயிலாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், நான் வந்து இந்த மாதிரி வந்து ஜாதகம் வச்சு படைச்சேன், இங்கே பக்கத்தில் திருப்பட்டூருக்கு ஜாதகத்தை வச்சு படைச்சேன், ஒன்றும் ஆகலை என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. யமதர்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், ஒன்றும் ஆகலை. சிவன் கோயிலுக்கு போனேன், எனக்கு நல்லது நடக்கலை. இந்த மாதிரியே தான் சொல்லுவாங்க. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், நமக்கு கஷ்டம் தான் வருது, எனக்கு கஷ்டமே வருது கஷ்டமே வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஒரு கேன்சர் இருக்குன்னு வைங்களேன், உடம்புல ஒரு கேன்சர் இருக்கு ஒரு இடத்துல அப்படின்னா நம்ம அது வெளியே போக அனுமதிக்கணும். அப்போ அனுமதிக்கணும் என்ன செய்யணும், ஆப்ரேஷனுக்கு நம்ம கட்டு உடன்படணும். அது டாக்டர் என்ன பண்ணுவார், உங்களுடைய உட உங்கள் எந்த இடம் தேவையோ அந்த இடத்த கிழிப்பார், சரிங்களா, காயத்தை உண்டாக்குவார். அதுலேருந்து அவங்களுக்கு தேவையானது வெளியே அதுலேருந்து எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நோயாக இருந்தாலும் அது மாதிரி செய்வார், சரிங்களா. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்ப நம்மளே கிழிக்க அனுமதிக்கிறோம். அது குழந்தை பிறப்பாக இருந்தாலும் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிசேரியன்லாம் இருக்குது, அது மாதிரி தான் நடக்கும். நம்ம உடம்ப நம்மளே கிழிக்க அனுமதிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு அதுக்கு நீங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் சொல்லுங்க, தப்பு இல்லை, இந்த மாதிரி நான் இந்த பிரார்த்தனை வைக்கிறேன் செய்யுங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு உண்டான அந்த கஷ்டத்தையும் நம்ம தாங்கிக்கணும், சரிங்களா. கடவுள் வந்து இதுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்குறாரு, சரிங்களா. அதை நீங்கள் தாங்கினீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வெற்றி வரும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அப்படிதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்பாங்க. இந்த எந்த கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களோ அற்புதமா இருக்கும் அதுக்கப்புறம் பலன். அந்த கஷ்டத்தை தாங்கிக்க முடியல, இந்த என்னடா கோயில் இங்க போனேன் ரொம்ப சிரமமாகி போச்சு அப்படின்னு நீங்க விட்டீங்கன்னா அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, சரிங்களா. ஏன்னா ஒரு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு உடனே ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நிச்சயமா அதுக்கு அடுத்து நல்ல பெரிய அளவுல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க அந்த பலனை பெறணும்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான். இந்த கோயிலுக்கு வரதே முதல்ல சிரமம். நம்ம இந்த varahi LAGUVARAHI கோயில் இருக்கே, இதுக்கு வரதே ரொம்ப சிரமம். நேற்று கூட பாருங்க, பஞ்சமிக்கு வரும்போது ஒரு ஐயா என்ன பண்ணிட்டாரு, கரூர்லேருந்து வராரு, அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை ஆகி போச்சு. ஆக்சிடென்ட், கொஞ்சம் சின்ன சின்ன விபத்து, அது மாதிரி வரவே ரொம்ப சிரமம், சரிங்களா. இங்கே மற்ற கோயிலாவது பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்ததுக்கப்புறம் சிரமங்கள், அந்த கோயிலுக்கு வரதே சிரமம். இந்த கோயிலுக்கு வந்து அம்மாவோட அனுமதி இல்லாமல் இங்கே வரவே முடியாது. ஏகப்பட்ட பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நாளைக்கு நான் வந்துடுறேங்க, ஐயா பஞ்சமிக்கு வரேங்க. அதில் அஞ்சு பேர் பத்து பேர் வர்றதே கஷ்டம் ஃபோன் பண்ணுறது, சரிங்களா. அப்போ இங்கே வரதே சிரமம், அதையும் மீறி நான் வரேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த அருள் கிடைக்கும், சரிங்களா. இல்லை என்னடா இந்த கோயில் போகிறதே சிரமமாக இருக்குது, விட்டுருங்க. விட்டிங்கன்னா அதில் எந்த ஒரு பலனும் கிடைக்காமையும் போகும், சரிங்களா. அதனால் சிரமமாக இருக்குது, இல்லை நான் அந்த கோயிலை வழிபட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கு சொந்தக்காரராக ஆக போகிறீங்க, அது உறுதி, சரிங்களா. ரொம்ப தட்டு தடுமாறி ஒரு சூழ்நிலையை கடக்குறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்க்கை, அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒருவேளை ஐயா எனக்கு கொஞ்சம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, நீண்ட காலமாக இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இங்கே ராகு கேது பரிகார ஸ்தலமாக இந்த கோயில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி LAGUVARAHI அம்மா இருக்காங்க. எதையுமே எளிதாக முடிச்சு கொடுக்கறதுக்காக இங்கே LAGUVARAHI அம்மா இருக்காங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா இந்த வரதே கொஞ்சம் தடை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வருவாங்க. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்சி சமயபுரம் பக்கத்தில் தொண்ணூற்றி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. மீறி நம்ம இங்கே வந்துட்டோம்னாலே பாதி வெற்றி தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டினியூ பண்ணோம்னா ஒரு ரெண்டு மூணு பஞ்சமிக்கு வந்துட்டு போகிறவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. சரிங்களா? அது மாதிரி கொஞ்சம் அடுத்தடுத்து வர ரொம்ப சிரமம் தான், கொஞ்சம் சிரமப்பட்டு வரணும். வந்துட்டீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும், எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது அதில். சரிங்களா? உங்களால் முடிஞ்ச முயற்சிகளை பண்ணுங்க. நீங்கள் உங்களை எப்படி நம்ம வந்து ஒரு ஆப்ரேஷன் போக, நீங்கள் பாருங்களேன், பணத்தையும் கொட்டி நம்ம உடம்பே கிழிக்கிறதுக்கு அவனுக்கு பணத்தையும் கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ பாருங்களேன், அதே மாதிரி தான் இங்கே கோவிலும் ஆன்மீகமும் அப்படி தான். நீங்கள் இங்கே வந்து அருளை பெறணும்னா நீங்கள் கொஞ்சம் சிரமப்படணும். சரியா? கொஞ்சம் இந்த மாதிரிலாம் ஒரு சில சிக்கல்கள் வரும். அதெல்லாம் நீங்கள் அனுமதிச்சாதான் அதுக்கு அடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்திலே ராகு கேது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நம்ம இங்கே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ராகு கேது பரிகார ஸ்தலமாக இருக்குது. இங்கே ராகு கேது பரிகார ஹோமம் பண்ணுவாங்க பஞ்சமி அன்னைக்கு, ரொம்ப சிறப்பாக நிறைய பேர் அதுலேருந்து விடுபட்டு நல்லா இருக்காங்க. அந்த தோசையிலேருந்து என்னைக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு varahi அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.